ஹலோ, நான் TSR பேசுகிறேன். பெண்கள் எம்பவர்மெண்ட், உமன் எம்பவர்மெண்ட்டுங்கிறது எனக்கு லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டண்டான திங்ஸ். எல்லா உமனும் எப்படி சமைக்கிறாங்களோ அதே மாதிரி கேரிங் ஆஃப் பிஸ்னஸ். இவங்க வந்து ஒரு ஹோம் மேடு என்னென்ன ஐட்டம் மேடம்?
இதில் வந்து சோப்ஸ் இருக்குது சார், ஹெர்பல் சோப்.
பேர் சொல்லுங்க.
என் பேர் ஷியாம்லா. இங்கே வந்து நான் சென்னையில் வந்து அவுட்லெட் வச்சுருக்கேன். வேளச்சேரி PVR grand மாலில் அவுட்லெட் வச்சுருக்கேன்.
PVR land PVR landmark Velachery, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்கு அதுவா?
Grand mall, Velachery, Velachery PVR grand மாலில். ஆமாம் ஆமாம், Vijayanagar bus stand
அது சொல்லுங்க, own outlet.
own outlet வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா போடி நாயக்கனூர் ஃபேக்ட்ரி இருக்குது. அங்கேருந்து மேனுஃபேக்சரிங் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து நாங்கள் ஸ்டாக் பண்ணுவோம்.
ஓ, ஏன் போடி நாய்க்கனூரில் ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க?
இதோட ஓனர் வந்து அங்கே தான் இருக்காங்க.
ஓனர் போடி நாய்க்கனூர்.
ஓனர் வந்து போடி நாயக்கன், அவர் பேர் மிஸ்ஸஸ் சரவணன், அவங்க ஒய்ஃப் மிஸ்ஸஸ் கிருஷ்ணவேணி.
ஆ, அவங்கெல்லாம் எங்க?
அவங்க எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க.
சரி,
பண்ணி ப்ராடக்ட் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு எனக்கு அவுட்லெட் இங்கே சென்னையில் கொடுத்தாங்க.
எத்தனை அவுட்லெட் இருக்கு மொத்தம் உங்களுக்கு?
இப்போதைக்கு வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிஷியலாக இது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு, ஃபஸ்ட்டு இது வந்து வேளச்சேரி கிராண்ட் மால்.
ஆ
அது இல்லாமல் இன்னொரு 2-3 இடத்துல பேசியிருக்கேன். ஸ்கை வாக்லேயும் பேசியிருக்கேன்.
சரி, 2-3 அவுட்லெட்டில் சேல்ஸ் போதுமா? இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரிக்கு எவ்வளோ உங்கள் ஓன் ப்ராடக்ட் எது எது?
இப்போதைக்கு
நீங்கள் ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறது என்னென்ன?
இது எல்லாமே என்னோட ஓன் தான் சார். ஆக்சுவலாக நான் சென்னை அவுட்லெட் நானும் வந்து ஷேரிங் பண்ணி தான் நான்
இல்லை மேடம், இப்போ இது குவான்டிட்டி சேல்ஸ் கட்டுப்படி ஆகுமா?
ஆகுது சார். ஆக்சுவலாக இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 1 lakh product இருக்கு.
1 lakh?
1 lakh இப்போதைக்கு நான் கீழே வச்சிருக்கேன், shorts நிறைய இருக்கு.
ஓ,
ப்ரொடக்ஷன் இங்கே மேலே இருக்கிறது கம்மியாக பார்க்க அப்படி தெரியும், ஆனால் அதோட ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து 1 lakh இருக்கு.
100,000 ப்ராடக்ட்ஸ் இருக்கா?
ஆமாம்.
Unbelievable madam.
Lip balm மட்டுமே பார்த்தீங்கன்னா வெல்கேப் லிப் பாம் இப்போதைக்கு என்கிட்ட 4 ஃப்ளேவர்ஸ் லிப் பாம் இருக்குது.
என்னென்ன?
பர்ஃப்யூம்ஸ் பார்த்தீங்கன்னாலும் 5 ஃப்ளேவர்ஸ் பர்ஃப்யூம்ஸ் இருக்குது.
ஆ
சோப் மட்டுமே 14 ஃப்ளேவர்ஸ் இருக்குது.
ஆ,
நாப்கின் வந்து 2 நாப்கின்ஸ் வந்து XXL and XL size இருக்குது.
அவங்களுக்கு க்ளோஸ் கொடுப்பா.
அதுக்காக பர்ஃப்யூம்ஸ் வந்து இது ஃபேஸ் வாஷ் மட்டும் பார்த்தீங்கன்னா 5 ஃபேஸ் வாஷஸ் இருக்குது.
ஆ, என்னென்ன பேசுவார்?
பாடி வாஷஸ் ஃபேஸ் வாஷில் ரெட் ஒயின் இருக்குது, டாங்கி மில்க் இருக்குது, ஆன்டி ஏஜிங் இருக்குது, கோட் மில்க் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது இருக்குது, ரெட் ஒயின் இருக்குது. ஸோ
ஓட் மில்கெல்லாம் அப்படி ஜென்ஸா லேடிஸ்க்கா?
யூனிசெக்ஸ் ஓவரால் என்னோட 9 ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யூனிசெக்ஸ் தான்.
ஆ, ஸோ இது எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி தெரியுமா?
இப்போதைக்கு இது க்ரோத் ஆகிட்டு இருக்கு சார். நாங்கள் இப்போதைக்கு தான் க்ரோத் பண்ணிட்டு இருக்கோம், டெவலப் பண்ணிட்டு
இன்னைக்கு என்ன காரணம்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமா ஒரு காலத்தில். என்ன எதுக்காக சொல்றாங்க இந்த பழமொழி?
நம்ம எந்த அளவுக்கு நம்மளை வச்சுக்கிறோமோ அப்போதான்
என்ன சாப்பிட்றோமோ அது முகத்தில் ஜொலிக்கும். அப்போ ஒரு காலத்தில், ஏன்னா அப்போ வந்து முகம் வந்து வேர்த்து விறுவிறுத்துக்கிட்டே இருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அப்போ இன்னர் ஆர்கன்ஸ் ஒர்க் பண்ண பண்ண உங்களுக்கு அவுட்டர் ஃபேஸ் வந்து பளிச்சுன்னு இருக்கும். அதை வச்சு தான் நோய் நொடி இல்லாமல் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னாங்க. இன்னைக்கு என்ன பண்ண தெரியுமா? முகத்தின் அழகு தான் அகத்தில் தெரியும். எப்படின்னா, முகம் வழியாக தான் பொல்யூஷன் போகும். இந்த நுரையீரலுக்கு வந்து பொல்யூஷன் போகிறதுனால லங்ஸு கெட்டு போகுது. அப்போ முகத்தில் பொல்யூஷன் ஃப்ரீ இருக்கணும். அடுத்து வந்து கண்ணுக்கு வந்து கேர் சன் வேவ்ஸு, பொல்யூஷனு, இது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோக்கு டஸ்ட் எடுக்கிறோம்? ஒரு 50,000த்துக்காவது எடுப்போம். ஆனால் மூஞ்சிக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க? 5000 ரூபா பண்ணுறது அகத்த முகம்தான் மெயின். 5000 ரூபாய்க்கு யோசிக்கிறாங்க. ஸோ எவ்வளோ சரீரத்துக்கு செலவு பண்ணுறோமோ அதில் 3 டைம்ஸ் ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா சரீரம் வந்து நம்ம கிளாத்தால் ஃபேஸ் பண்ண முடியும், மூஞ்சிக்கு வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. இப்போ இதை வச்சு தான் அதான் கேர், இதான் கேடயம், முகத்தின் கேடயம். சொல்லுங்க, முகத்துக்கு என்னென்ன பொருள்
முகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே க்ரீம் அண்ட் நைட் க்ரீம்.
அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா காமிங்க,
இதில் வந்து day cream and night creams இருக்குது சார்.
ஒன்று ஒன்றா காமிங்க அப்படியே க்ளோஸு.
இது டே க்ரீமு,
ஆ
இது நைட் க்ரீம்ஸ் இருக்குது.
ஆ
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் சீரம் இருக்குது. இது வந்து ஆன்டி ஏஜிங் சொல்லுவாங்க. இதில் அவகோடா மிக்சிங் இருக்குது, கோட் மில்க்கு, சாஃப்ரானு, இந்த மாதிரி ஆயில் இருக்குது. நல்லா பிரைட்னிங் இருக்கும். இது வந்து குங்குமாதி, இது குங்குமாதி.
ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங்.
ஆ
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணினதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் செட் பண்ணணும். ஃபேஸை செட் பண்ணணுன்னா இது ஃபஸ்ட்டு இனிஷியலாக போட்டுட்டு ஃபேஸ் செட் பண்ணிக்கலாம். இதை செட் பண்ணதுக்கப்புறம் நல்லா க்ளோ கொடுக்கும்.
ஆ
ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோப்ஸ் எல்லாமே
ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் இது.
ஃபாஸ்ட் மூவிங். எனக்கு ஃபேஸ் சீரம்ஸ் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்.
ஆ
ஃபேஸ் சீரம்ஸ் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்.
ஆ
அதுக்கப்புறம் lip balm fast moving. Lip பாமில் வந்து 4 ஃப்ளேவர்ஸ் இருக்குது.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஒயினு, ரெட் ஒயின் இது ஆர்டிஃபிஷியல்.
ஆ இதெல்லாம் ஒரு காலத்தில் ஆர்டிஃபிஷியலாக இருந்துச்சுல்ல, ஸ்கின் ஃப்ரெண்ட்லி கிடையாது.
ஆமாம், கிடையாது.
இப்போ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெட் ஒயின்னா ரெட் ஒயினோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து பட்டர் இருக்குது இதில்.
ஆ
அப்புறம் வந்து அந்த வேம்பால பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லாம் மாறி நல்லா க்ளோ கொடுக்கும். நேச்சுரலாக வந்து அந்த இது வந்து இதில் வரும். அது இது வந்து ரெட் ஒயின், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். இது வந்து பிளாக் கரண்ட்டு.
ஆ கண்ணுக்கு கீழே வீங்குது இல்லை நிறைய பேருக்கு, தூக்கம் இல்லாமல் பாடி ஹீட்டால.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம், அது நல்லா அதுக்கு வந்து ஆலிவேரா இருக்குது சார். ஆலிவேரா ஜெல் இருக்குது.
எங்க எங்க
இது வந்து aloe vera gel, pure aloe vera gel.
ஆ
இதுவும் நீங்கள் போடலாம், போட்டுலாம் நல்லா தூக்கம் வரும்.
ஆ ஆ
கண்ணுக்கு வந்து காஜலும் இருக்குது. காஜல் வந்து நல்லா தூக்கம் வரும்.
எப்படி?
இது வந்து கண் எரிச்சல் இல்லை சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மண்டை வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணுறது. இதில் ஆல்மண்ட்லேயே மேக் பண்ணுறது.
ஆ
இதை வந்து எப்படின்னா உங்களுக்கு இந்த காஜல் போடுறப்ப கண்ணு ஃபஸ்ட்டு எரிச்சல் இருக்காது.
ஆ ஆ
குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். நல்லா தூக்கம் வரும். கண் எரிச்சல் இல்லாமல் உங்களுக்கு கண்ணுக்கு கீழே மர்ஜும் ஆகாது.
ம்.
தூங்கி எழுந்திரிச்சா நல்லா காலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழுக்கெல்லாம் வெளில வரும்.
தூக்கம் கெட்டதுனால தான் கண்ணுக்கு இப்படி பிரச்சனை வருதா?
கண்ணு ஆமாம், தூக்கம் தான்.
அடுத்து கண்ணுக்கு, அடுத்து இந்த ஆன்டி ஏஜென்சின்னு சொன்னீங்கல்ல, அது என்ன?
ஆமாம் சார். இது ஆன்டி ஏஜிங் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்னிங் சீரம் தான் சார்.
ஆ
ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ கொடுக்கும். சன் எஃபெக்ட்டுக்கு வந்து வெளியில் போகிறாங்க நிறைய பேர் வந்து வெயில் படமும் டல்லாகிடுது ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம்.
ஹேருக்கு
ஹேருக்கு வந்து ரேபிட் ஹேர் ஆயில் இருக்குது சார்.
ரேபிட் ஹேர், ஆமாம், original rabbit hair oil, original rabbit hair.
ஒரிஜினலா? நல்லா சொல்லுங்க.
Seriously.
Rapid hair oil எப்படி? அது ராபிட்டோட ரத்தமா எடுத்து
ஆமாம் ஆமாம், பிளட்டு எடுத்து அது வந்து துணியில் ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டு வந்துருவாங்க சார். நம்ம ரேபிட் ஹேர் ஆயில் இதில் வந்து எல்லாமே இன்க்ரீடியன்ஸும் போட்டுட்டு அந்த ரோஸ் பெட்டலு, அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா ரோஸ் பெட்டலு, அப்புறம் எண்ணெய், ஹேர் ஆயிலு, நம்மளுடைய முருங்கைக்கீரை இலை, கருவேப்பிலை, இது எல்லாமே போட்டு அந்த ரேபிட் ஹேர் ஆயிலை வந்து அது ஒரு சட்டியில் இது பண்ணி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி ப்ராடக்ட் எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க. ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒரு பெண்களுக்கே கேரான அத்தனை பொருள் சொல்ல சொல்ல வியப்பாகுது.
ஸ்மெல்லு நல்லா இருக்கும்.
ஆமாம், இது வெஜிடேரியன் ஸ்மெல், நான்வெஜ்ஜுக்கு அந்த நான்வெஜ்லேருந்து தயார் பண்ணுறது தான்.
உங்களுக்கு ரேபிட் ஹேர் ஆயில் ஸ்மெல் வராது.
பண்ணாதான் முடி வளரும். சாரி, இது பேர் என்ன? வேறு தானே.
Rabbit hair oil.
So அது வந்து வெஜிடேரியன் ஸ்மெல் தான். சூப்பராக இருக்குது. அடுத்து
இது வந்து ஹேர் ஆயில். இது எல்லாமே வந்து இது வந்து பாடி லோஷன். இது body lotion, red wine body lotion.
இந்த டெக்னாலஜியெல்லாம் எங்கே கண்டுபிடிக்கிறீங்க?
இது எல்லாமே வந்து என்னோட சீனியர் வந்து மிஸ்டர் சரவணன் சொல்லிட்டு அவர் தான் வந்து பிஸ்னஸ் ஹெட், அவர் தான் பிஸ்னஸ் அவர் தான் வந்து இது எல்லாமே நலங்கு மாவு, லேடிஸ்க்கு நலங்கு மாவு கொடுப்பாங்க.
ஆ ஆ
ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் ஹேர்
மேடம், ஆல்கஹால் யூஸ் பண்ணுறாங்கல்ல ஜென்ஸு, அதனால நம்ம ஃபேஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப நான் கேரிங்காக இருக்குது. அப்போ நம்ம ஆல்கஹால் ஸ்டாப் பண்ண முடியாது.
ஆல்கஹால் ஸ்டாப்
ஆண்கள் வச்சுக்காதீங்க, பெண்கள் இல்லை, ஸ்பெஷலி ஆண்கள். ஆல்கஹால் சாப்பிட சுருக்கமாக வந்துடும் முகத்தில், இங்கே சுருக்கம் இருக்கும், கை சுருக்கம் வரும், அது தேவையில்லை. அவங்களுக்கு என்ன ப்ராடக்ட் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க?
அவங்களுக்கு வந்து
ஃபேஸு சுருக்கம் வந்துடும். அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுங்களா அப்படியே?
இதுவே நீங்க போடலாம் சார். ஆக்சுவலா வந்து டே க்ரீமும் நைட் க்ரீமும் யூஸ் பண்ணலாம்.
ஆ
இந்த க்ரீம்ஸை யூஸ் பண்ணலாம்.
ஆ என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் அது?
இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். இது 400 rupees, 400 rupees தான்.
பரவாயில்ல, சீப்பாக தான் இருக்குது. ஆ
இதுவே யூஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் இதுவே நல்லா க்ளோவும் கொடுக்கும்.
ஆ
ஸ்கின்ல வந்து நல்லா அந்த ஸ்கின்னை வந்து சாஃப்ட் ஆக்கிடும்.
ஆ பட் இன்டேக் அவங்க எடுக்கிறது ஆல்கஹால்.
சுருக்கம்லாம் மாறும்.
அப்போ அவுட்டரில் வந்து இது ஆ
ஃபேஸ் தானே சார் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம பாடி வந்து உள்ள என்ன வேலை செஞ்சாலும் வெளியில தானே சார் காட்டணும்.
இல்லை மேடம், இன்டேக் அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் அவங்க
இன்டேக் எடுக்கிறதுனால இன்னர் ஆர்கன்ஸ் பாதிக்கப்படுது, அவுட்டர் ஆர்கன்ஸும் பாதிக்கப்படுது. இப்போ அவுட்டரில் வந்து அவங்க எடுத்துக்கிட்டா ஒரு லேயர் கூட அவங்களுக்கு உள்ள போகாது.
கரெக்ட். ஆனா வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூங்கணும் சார். நல்லா தூங்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும்.
ஆ
உள்ள நம்மளை வச்சுக்கிறது தான் வெளியிலயும் ஃபேஸ்லயும் ரெஃப்ளெக்ட் ஆகும்.
ஓ
ஸோ உள்ள நிறைய தண்ணி குடிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாடியை வந்து உள்ள நல்லா வச்சதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணலாம். மெயின் இது நேச்சுரல் சார்.
ஆ
லேடிஸ்க்கு நாப்கின் வந்து ஆர்கானிக் நாப்கின்.
ஓகே. ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா 10 லேயர் வரும். இதில் வந்து யூட்ரஸ் ப்ராப்ளம், ஓவரிஸ் இது எல்லாமே சால்வ் பண்ணி கொடுக்கும்.
ஆ
இதில் ஆனியன் சிப் இருக்கிறதுனால உங்களுக்கு வேவ் வந்து பிளட்டை வந்து சர்க்குலேஷனை வார்ம் பண்ணி கொடுக்கும்.
ஆ ஆ
நல்லா தூக்கம் வரும். ஒரு நாளைக்கு ஒரு பேடு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். பேடு வந்து சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குதா? இப்போ கடையில் விற்கிறதெல்லாம் ஆர்டிஃபிஷியலு.
நல்லா தாராளம். இது நல்லா இருக்கும்.
சரி,
நல்லா தூக்கம் இது வந்து நல்லா இருக்கும். நல்லா தூங்குறப்ப வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுள் நல்லா கிடைக்கும்.
இது என்ன டிஷ்யூவா?
டிஷ்யூ
ஓகே ஓகே ஓகே, அது ஓகே ஓகே. ஆ கொடுங்க, ஒன்று கொடுங்க. ஸோ இந்த மேடம் இந்த மாதிரி எவ்வளோ எம்பவர் பண்ண வச்சு இவங்களுடைய சேல்ஸை குளோபலைஸ் பண்ணுறது என் வேலை. எப்படின்னா அது ராக் பாட்டம் ப்ரைஸ் குளோபலில் இவங்களை ப்ரைஸில் யாரும் அடிச்சக்கூடாது. இவங்க தான் number 1. Number 2 quick delivery. Number 3 rock bottom price, number 1 quality. உலகத்துலேயே எனக்கு பிராண்ட் வைஸ் தான் குவாலிட்டி இருப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, குவாலிட்டி வைஸ் பிராண்ட். குவாலிட்டி நல்லா இருந்தால் அந்த பிராண்டு பிடிச்சி போகும். இதே நம்பர் 1 பிராண்டுன்னு சொல்லிட்டு சீப் குவாலிட்டி போட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து வாங்குவாங்க, பர்டிகுலர் தான் வாங்குவாங்க. ஸோ இந்த மேடத்துக்கு rock bottom price, global number 1 quality, quick service, eco friendly, இந்த 4 விஷயத்தை பற்றி நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி பேசி ஃப்யூச்சரில் இந்த கம்பெனி ஒரு சப்போஸ் 1 crore இருக்க மாட்டேன்னா ஒரு டோட்டலி மேலேயே போகும். இது வந்து ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியாக ஒரு குளோபலைஸ்டு பிராண்டாக உருவாக்குறதுக்கான ஃபவுண்டேஷன் தான் இது. ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கான ஃப்ரான்ச்சைஸியும் கொடுக்கலாம். இந்த ஃப்ரான்ச்சைஸி வாங்குறதுக்கு நீங்கள் இமெயில் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல் ஓவர் the world வேணாம் வேணாம் விசிட்டிங் வேணாம். All over the world email ID மட்டும் போதும். இது கேளுங்க, இந்த பிராண்டு இந்த இதுன்னு கேளுங்க, என்கொயரி சொல்லுங்கள். ஆல் ஓவர் the world இந்த பிராண்டுக்கு ஃப்ரான்ச்சைஸி கொடுக்கலாம், இந்த ஒயிட் லேபிளையும் பண்ணி கொடுக்கலாம். Okay, thank you, bye.